உங்களுடைய கையும் ராசியாகும் உங்களுடைய முகமும் ராசியாகும் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு கடையில ஏதாவது பொருளா வாங்கி போனி பண்ணீங்க அப்படின்னாக்க கடைகார வியாபாரம் அமோகமா பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கும் அப்பேற்பட்ட ராசி இப்போ உங்களுக்கு மீண்டும் வரப்போதுங்க கூட்டமே இல்லாத கடைக்கு நீங்க போனீங்கன்னா கொஞ்ச நேரத்துல கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவான லக்கியான மனிதராக நீங்க மாற போறீங்க மத்தவங்களுக்கே நீங்க லக்கினா உங்களுக்கு உங்களுடைய வெற்றிக்கு யோசிச்சு பாருங்க மொத்தமா சொல்ல போனாக்கா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்க பிரச்சனை நீங்க செய்யற தொழில லாபம் அபரிவிதமா இருக்கும் அது சுய தொழிலா இருக்கலாம் கூட்டு தொழிலா இருக்கலாம் வெளிநாடுக்கு வேலை தேடுறீங்களா அதுவும் கிடைக்கும் கவர்மெண்ட்ல வேலை ட்ரை பண்றீங்களோ அதுவும் கிடைக்காது வாய்ப்புகள் இருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குழந்தை பிறக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு வீடு நிலம் மனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ ஒரு லெவல் உயர்த்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு தங்க நகைகளையும் வாங்கி குவிப்பீங்க அதற்கேற்ப பணமழை பண பணவரவு தாராளமா இருக்கும் வேலையும் அட்டகாசமா இருக்கும் பார்ட் டைம் ஜாபும் ட்ரை பண்ணுவீங்க வேற என்ன வேணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு வணக்கம் என் அன்புணையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க உண்மையாவே சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆங்கில புத்தாண்டு ரொம்பவே ஸ்பெஷல் காரணம் என்னன்னா அதிக முக்கியமான நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இந்த வருடத்தின் மத்தியில அதாவது மார்ச் ஏப்ரல் மே இந்த மாசங்கள்ல நடக்குது ர விசேஷம் ஒன்பதாம் தேதி தொழிற்காரகன் சனி பகவானின் கும்ப ராசியில இருந்த மீனராசிக்கு இடம் அவர் பதிமூணு மாசங்கள் சஞ்சாரம் செய்ய போறாரு கூடவே மே மாசம் பதினெட்டாம் தேதி அசுர கிரகங்களில் போக பகவான் மற்றும் ஞான கேது பகவான் ஆகியோர்களின்

மனிதர்களுக்கு பெருசா கிடையாது சந்தோஷமா ஜாலியா நிம்மதியா இருந்தாங்க எல்லாமே கொஞ்சம் அடித்து நொறுக்கும் வகையில இந்த வருடம் தொடங்கி அடுத்த ஏழு வருஷம் எல்லாமே தரும் குரு பகவானின் வீட்டுக்கு வேலை மற்றும் தொழிலை

ஆதிச்சம் காட்டுவாங்க திடீர் பணக்காரர்கள் திடீர் கோட்டீஸ்வரர்கள் ஏகப்பட்ட பேர் உருவாகிற காலகட்டம் இந்த ஏழு வருஷங்க முக்கியமா அதுக்கான அடிக்கல் நாட்டுறதே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லலாம் இதுவரைக்கும் கடவுள் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கூட கடவுள் மேல நம்பிக்கை வச்சு வழிபட ஆரம்பிப்பாங்க தெய்வீக சுற்றுலா செல்வாங்க கடந்த ஆண்டு புத்தாண்டு பலன்களிலேயே நான் சொல்லியிருப்பேன் இருப்பேன் பேய் மழை பெய்யும் மலை மண் சரியும் நிலம் குலுங்கும் வறண்ட பாலைவனமும் மழையை பார்க்கும் உக்ரைன் போற பற்றியும் அனைத்தும் எலக்ட்ரிக் மய கட்டாயமா மாறும் என்பதை பத்தியும் நான் சொல்லி இருப்பேன் பறக்கும் கார்களை பற்றியும் உணவும் வீட்டு உபயோகப் பொருட்களும் உங்க வீட்டுக்கே வரும் என்பதை பற்றி அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு சொன்ன முதல் புத்தகம் நம்மளுடைய புத்தகம் நாங்க புத்தக வடிவத்துல நாற்பது வருஷத்துக்கு மேலாகவே ஜோதிட பலன்களை வழங்கிட்டு இருக்கிறோம் நம்மளுடைய ஆராய்ச்சி நிலையத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் முக்கியமா இந்த வருஷத்துல இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போறது வேலை செய்யற இடத்துல இருந்து வேலை வேலைக்கு போறது தொழில் செய்யறத விரிவுபடுத்த நடத்துறது புதுசு புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்றது வீடு விட்டு வீடு ஊரு விட்டு ஊரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வருங்க கலியன் பூங்குன்றனார் எப்படி சொல்லிருக்காரு இருக்காரு திரைக்கடல் ஓடியம் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூற்றி கேட்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி உத்தியோகஸ்தர்களா இருந்தாலும் சரி இடம் பெயர்ந்து பணம் சம்பாதிக்கும் யோகம் நிறைய பேருக்கு இருக்குங்க எந்த நாட்டுக்கு போனாலும் சரிங்க உங்களுடைய சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது பயக்கும் ஏன்னா இன்னும் சில வருடங்கள்ல குறிப்பா அடுத்த ஏழு வருஷத்துல நமது நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அதுல எந்த மாற்றமும் இல்ல சரி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாக்க போனாக்கா ரிச்சக ராசியை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி பன்னெண்டுல ஏழரை ஆரம்பித்ததுல இருந்தே கிடைக்காமல் போன ஏமாந்து போன தள்ளி போன பல விஷயங்களை கொடுப்பதற்காகவே பதிமூன்று வருடங்கள் கழித்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு உங்களை வெற்றி பெற வைக்கிறதுக்கே வருதுங்க இந்த ஆண்டின் மார்ச் மாத கடைசியில அர்த்தாஷ்டம சனி பகவான நிறைவடைகிறாரு எப்பா போதுண்டா சாமி இதுக்கு மேல முடியாது என்ன அடி தாங்கிறதுக்கு சக்தியே இல்ல அப்படின்னா இதுக்கு மேல இழக்கிறதுக்கு எங்க கிட்ட எதுவுமே இல்லை என்றும் நம்ம கிட்ட பேசியவர்கள் நம்மை வந்து பார்த்தவர்கள் சொன்னது ஏராளம் எக்கச்சக்கம் பணம் பாடு உறவுகள் நண்பர்கள் போர்வையில இருந்த துரோகிகள் கொடுத்த தொல்லைகள் பட்ட அவமானங்கள் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்க முக்கிய கிரகங்கள் நல்ல இடத்துக்கு

நடுவில் நடக்கிற அந்த சுக்கிரன் சூரியன் பயிற்சிகள் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு குரு பகவானும் உங்களுடைய ராசியில இரண்டாவது இடத்தை பாக்குறாரு இரண்டாம் இடம் என்பது குடும்பம் மற்றும் தனஸ்தானம் அதனால என்னதான் வேலை செய்தாலும் பண வரவு நிச்சயம் உண்டுங்க வெளிநாடு வெளிமாநில பயணங்களும் கை கொடுக்கும் பயணத்துல வெற்றியும் கிடைக்கும் இதுக்கு முன்னாடிலாம் ஒரு இடத்துக்கு போவீங்க பாப்பீங்க யூஸே இருந்திருக்காது நிறைய செலவுகள் தான் நடந்திருக்கும் பண விரயம் நேர விரயம் மன உளைச்சல் உடல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கஷ்டங்களை பட்டிருப்பீங்க ஆனா இப்போ நீங்கள் செய்யும் பயணம் அதற்கான பலனை உங்களுக்கு கொடுக்கும் முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னாக்க எப்படியாவது காப்பாத்திருவீங்க சொன்னதை செஞ்சுருவீங்க ஆனா கடந்த சில வருடங்களாக நீங்க சொன்னதை உங்களால கூட காப்பாற்ற முடியாத சூழ்நிலை எதையாவது பண்ணனும்னு பிளான் பண்ணி இருப்பீங்க நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வேற யாராவது அதை செஞ்சு முடிச்சு பெயர் புகழ் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க நீங்க செய்ய நினைத்த தொழில அவர்கள் செய்ய தொடங்கி லாபம் சம்பாதித்திருப்பாங்க ஆனா நம்மளுடைய நல்ல ஐடியாஸ் எல்லாம் பலன் கிடைச்சது மத்தவங்களுக்கு இப்போ அது எல்லாமே மாறுங்க உங்களுடைய அறிவு திறமை திறமை புத்திசாலி தனத்தை வச்சு ஜெயிக்க ஆரம்பிப்பீங்க பணம் சம்பாதிக்க தெரியாத திறமை ரோட்டோரத்துல இருக்கிற கல்லுக்கு சமம் அப்படின்றத நீங்க இந்த காலகட்டத்துல புரிஞ்சுப்பீங்க அந்த திறமை இப்போ நல்ல பெயராக பணமாக பதவியா கன்வெர்ட் ஆகும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு நிரந்தரமா வேலை இருக்கும் வருமானமும் உயரும் ஒரு சிலருக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் அப்படியே வேலையில பிரச்சனைகள் இருந்தாலும் ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு எல்லாமே சரியாயிடும் சம்பாதிக்கிற பணத்தை இப்போ நீங்க சேமிக்க ஆரம்பிப்பீங்க ஒரு சிலர் சுப செலவுகளாக செய்வீங்க தங்க நகைகள் வாங்குவீங்க உங்களுக்கோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் திருமணத்துக்காக அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்வீங்க வீட்டு கிரகப்பிரவேசம் அல்லது பூமி பூஜை செய்யறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு இடம் மனை நிலம் வண்டி வாகன பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்குங்க வேலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு சென்ற வேலை செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அரசு வேலைக்கு ட்ரை பண்றீங்களா அதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க முழுசா மேட்சி செய்யணும் ப்ரிப்பேர் பண்ணுங்க புக் வாங்கி பண்ணிங்க தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் போங்க எப்படியாவது கவர்மெண்ட்ல வேலையை புடிங்க ஆனா ஒண்ணு எப்படியோ நீங்க செட்டில் ஆயிடுவீங்க பணம் ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகள் செய்வதன் மூலம் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பினதுக்கு பிறகு நிறைய எக்ஸ்ட்ரா ஃப்ரீ டைம் இருக்கு அப்படின்னு ஒரு சிலர் பார்ட் டைம் வேலைக்கு போவீங்க இல்லனா பார்ட் டைம்ல சின்னதா ஏதாவது பிசினஸ் பண்ணுவீங்க பணம் சம்பாதிக்கிற யுக்திய கத்துப்பீங்க பண வரவுல நல்ல முன்னேற்றத்தை பாப்பீங்க பணம் நல்லாவே உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம் பெயர் புகழ் அந்தஸ்த பெறுவீங்க ஒரு சிலர் பேங்க் லோன் வாங்க ட்ரை பண்ணி இருப்பீங்க அது வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம் தொழில் தொடங்குறதுக்காக இருக்கலாம் உங்களுடைய வசதியை பெருக்கி கொள்வதற்காக இருக்கலாம் இதுக்கு முன்னாடி கிடைக்காம போயிருக்கோங்க சிபில் ஸ்கோர் சரியில்லை அது இல்ல இது இல்ல இந்த டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கோம் தட்டி போயிருக்கோம் அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க உங்களை நம்பி லோன் கொடுப்பாங்க அதே நேரம் லோன் கிடைக்குதுன்னு எக்கச்சக்கமா வாங்கி அகல கால் வச்சு கடன் சுமையில மாட்டிக்காதீங்க யோசிச்சு பிளான் பண்ணி எது முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க உங்களுடைய வளர்ச்சியால உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமே ஒரு உங்களுடைய சிறந்த வளர்ச்சிய எதிர்காலத்துல பார்க்க போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி மறக்க முடியாத வருஷமா அமையும் முக்கியமா மார்ச் மற்றும் மே மாசங்கள்ல நடைபெறும் குரு ராகு கேது மற்றும் சனி பகவான்களின் பயிற்சி உங்களுக்கான அசுர வளர்ச்சிங்க அப்போ என்னலாம் செய்யணும் எதை பண்ணா உங்களுக்கு இந்த கிரகங்கள்ல இருந்து சக்தி கிடைக்கும் அப்படின்றத நம்மளோட சேனல்ல நான் வீடியோவை போடுறேன் இதுவரைக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தையும் அதிசயத்தையும் புடிச்சு இழுத்து கொடுக்கும் அப்படினு சொல்லலாம் கூடவே கடந்த வருஷம் ஒரு அறுநூறு பேர் கிட்ட அமர்ந்து பொங்குகிரம் அளவுக்கு நம்ம யாகம் நடத்தி இருந்தோம் நீங்களே பாத்திருப்பீங்க நிறைய பேர் அட்டெண்ட் பண்ணி கூடவே ஒரு எண்பதாயிரம் மக்களுக்கு மேல அவர்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு லைன்ல அவங்களோட கோரிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க அந்த யாகத்தையுமே நம்ம லைவ்ல போட்டிருந்தோம் நிறைய பேர் சந்தோஷப்பட்டிருக்கீங்க நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நமக்கு ரிசல்ட் சொல்லிருக்கீங்க இது எல்லாமே இலவசமா தான்ங்க இலவசம்

அவ்வளவுதாங்க நீங்க எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் நடக்குங்க கூடவே வேலை செய்யற இடத்துல கோபத்தையும் பேச்சையும் கண்ட்ரோல் பண்றது நல்லது இல்லனா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும் சோ உஷாரா இருங்க புதிய வேலை கிடைக்கிற வரைக்கும் பழைய வேலையை விட்டுட்டு விலகாமல் இருப்பது ரொம்ப நல்லது நான் வந்து நினைப்பதுதான் சரி நான் யாருன்னு தெரியுமா எவ்வளவு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா உங்களை மாதிரி எவ்வளவு பேரை பார்த்திருப்பேன் அப்படின்லாம் யாருக்கிட்டயுமே ஆர்கியூ பண்ணாதீங்க நிறைய பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குழந்தை பிறந்து உங்களுடைய இல்லத்துல மழலை சத்தம் கேட்கவும் வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா விருச்சகராசிக்காரர் இந்த அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்துல நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா நேரா மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு மருந்து மாத்திரைகளை வாங்கி போட்டு போட்டுக் கொள்வத அவாய்ட் பண்ணுங்க ஏன்னா அதுவே உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்கலாம் டாக்டர் போய் பாருங்க எதா இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் உடல் நலன்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சரியாகும் முக்கியமா நீங்க வேலை செய்யற இடத்துல ஏற்படுற உங்களுடைய மன அழுத்தத்தை இந்த காலகட்டத்தில் வீட்டுல காட்டாதீங்க எரிஞ்சு விழாதீங்க கடுப்பா பேசாதீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி அசுரத்தனமான கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே சும்மா ஜம்னு இருப்பீங்க புரிஞ்ச வரைக்கும் ஆலங்குடி குருபகவான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது கூடவே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில் அபிஷேகத்துக்கு கொஞ்சமாவது தேனோம் விலக்கேற்ற நல்லெண்ணெய் அல்லது பசும் நெய் வாங்கி கொடுக்க கூடவே மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஏழை மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு நோட் புக் பேனா ஸ்கூல் பேக் புத்தாடைகளை தானமாக கொடுக்க உங்களுடைய உடல் நலங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுவும் சரியாகும் பண வரவை தடுத்த தடைகள் எல்லாமே நீங்கும் குரு பகவானின் பார்வை உங்க மேல டைரக்டா பட்டு மகாலட்சுமியை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் உங்கள் இல்லத்திலும் உங்க பேங்க் அக்கௌண்டிலும் சட்ட பாக்கெட்டிலும் தாண்டவமாட வைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் அதை விட்டுட்டு பரிகாரம் செய்யறேன் அதை செய்யுங்க இவ்வளவு தாங்க யாராவது சொன்னாங்க அப்படின்னாக்கா உஷாரா இருங்க நண்பர்களே நீங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த வாக்க இப்போ நீங்க காப்பாத்துவீங்க அது உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த மனஸ்தாபங்களை நீக்கி பரஸ்பர காதல் உருவாகும் எதை தொட்டாலும் குத்தம் எதை பேசினாலும் பிரச்சனை சண்டை அப்படின்னு இருந்த நிலை இப்போ முற்றிலுமா அழியுங்க உங்களால உங்கள் குடும்பம் நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா இருப்பாங்க உங்களுடைய தொழில்ல அபரிவிதமான லாபம் பெருக்கெடுத்து ஓடும் லாபம்னா என்னன்னு இப்போ நீங்க பாப்பீங்க உங்களுடைய புதிய முயற்சிகளால வேலையும் நல்ல நல்லா போகும் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு புதிய வேலை தேடுபவர்களுக்கும் கிடைக்கும் கிடைத்த வேலை மற்றும் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க வேலையை திறம்பட செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் உங்களுக்கான வருஷமா நீங்க மாத்திப்பீங்க நீங்க யாரு உங்க கிட்ட இருக்கிற திறமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே பாக்குங்க நீங்களே ஆச்சரியப்படும் பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும் எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் ஒரு சிலர் கடவுளையே நேரா பாப்பீங்க ஏதாவது ஒரு மனித உருவத்துல சித்தர்களின் உருவத்துல அதனால உதவின்னு யாராவது உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க அப்படின்னாக்கா எந்த ஏழையா இருந்தாலும் சரி உதாசீனப்படுத்தாதீங்க தயங்காம உதவிகளை செய்யுங்க கடவுளின் அனுகிரகம் சித்தர்களின் ஆசி மூதாதையர்களின் அனுகூலம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்ற உதவியா இருக்கும் நீங்க யாரு எப்படிப்பட்டவர் இவ்வளவு திறமை உங்ககிட்ட இருக்கான இந்த உலகம் உங்க கூட வேலை செய்யறவங்க உயர் அதிகாரிகள் உறவினர்கள் நண்பர்கள் புரிந்து காலகட்டமா இந்த இரண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் அமையுங்க பூர்வீக சொத்துகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இப்போ தீரும் ஒரு முடிவுக்கு வரும் அந்த முடிவும் உங்களுக்கு அனுகூலமா இருக்குமா விழா மாதிரி தனி வீடு அமையறதுக்கும் அப்பார்ட்மெண்ட் மாதிரி பிளாட் வாங்குறதுக்கும் ஏற்ற ஒரு வாஸ்து உதவும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க கடந்த பத்து வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கு விமோச்சனம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஊரு திடீர்னு சூரியன் வந்து வெளிச்சம் தந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்குங்க தோல்விகளை மட்டுமே அதிக அளவில் சந்தித்து வெற்றி பெறாமல் இருந்த நீங்க வெற்றி பெறும்போது செம்மையா இருக்குங்க ஜாலியா சந்தோஷமா இருக்கும் தாத்தா பாட்டி அப்பா அம்மா பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்று உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் உங்களால சந்தோஷமா இருக்க போறாங்க படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க உங்களுடைய வேலையிலேயோ தொழிலையோ வருமானத்திலேயோ பெயர் புகழ் அந்தஸ்து பெறுவதிலோ இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும் மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படினு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படினாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலயமா மக்களுக்கு எந்த விதமான கட்பணங்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் இதை நீங்கள் பாருங்கள் கண்டு மகிழுங்கள் பாசிட்டிவ்வார்த்தையும் உங்களுக்குள்ளே பெருக்கிக்கோங்க வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை ஈர்த்துக்குங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்